வணக்கம் மக்களே, welcome to truebroker. நம்ம கோயம்புத்தூர்ல சூப்பரான லொகேஷன்ல சேல்க்கு இருக்க லேண்டா வாங்க இப்ப நம்ம பார்க்கலாம். நம்ம லேண்ட் கரெக்டா கோயம்புத்தூர் போத்தனூர் செட்டிப்பாளையம்ல தான் அமைஞ்சிருக்கு. முப்பதற்கும் மேற்பட்ட சைட்டோட ரெண்டே கால் சென்ட் முதல் ஒரு கிரவுண்ட் வரைக்கும் மக்களின் தேவைக்கு ஏற்ப நிலத்தை விற்பனை செஞ்சுட்டு வராங்க. நூறு அடியில bore water facility, Athikadavu water facility, E B ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இவ்ளோ அழகான லொகேஷன்ல இருக்க நம்ம சைட்ல ஒரு சென்டா வெறும் அஞ்சே கால் லட்சத்துக்கு தான் விற்பனைக்கு தராங்க. இந்த லேண்டோட டீடைல்ஸ் பத்தி மேலும் தெரிந்து கொள்ள COIMBATORE REALESTATE HUB உடைய கான்டாக்ட் நம்பரான eight two four eight one three six two seven ஜீரோக்கு கால் பண்ணுங்க.